أشهد أن لا إله إلا الله.
கேர்லெஸ்ஸை நாங்கள் எப்படி கியூர் பண்ணுறோம்? இந்த கேர்லெஸ்ஸுக்கு அல் குர்ஆன் எங்களுக்கு தார கைட்லைன் என்ன? நீங்கள் இதிலிருந்து வெளியே வாங்க. முதலாவது திக்ருல்லாஹ், allah தாலாவை எப்பயும் திக்ரு செய்யணும். வத்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக ததர்ருஅ வ ஹீஃபா. நீங்கள் உங்களோட மனசுக்குள்ளுக்கும் மிக பணிவோடு, மிச்சமே ஹம்பிளா, பயத்தோட, மிச்சமே சத்தம் போடாம, வதூரல் ஜஹரு மினல் கவுல், மிச்சமே சத்தம் போடாம, பில் குதுவி வல் ஆசால், காலையிலையும் மாலையிலையும், மார்னிங்கும் ஈவினிங்கும் மிச்சமே மனசுக்குள்ள சத்தம் போடாம, மிச்சமே ஹம்பிளா பயத்தோட நீங்க திக்ரு செய்யுங்க. சரியா? வலா தகுன் மினல் காஃபிலின், நீங்க வந்து கேர்லெஸ்ஸா உள்ள ஆக்களா நீங்க பேசுறாதீங்க. அதோட மீனிங் என்ன? காலையிலையும் மாலையிலையும், மார்னிங் அண்ட் ஈவினிங் திக்ரு செய்யற ஒரு ஆள் எப்படி கேர்லெஸ்ஸா இருக்கலும்? அதான் அந்த குர்ஆன் வசனம் சொல்லுது. சோ நீங்க திக்ரு செய்யுங்க, ஒரு காலம் நீங்க கேர்லெஸ்ஸா போக மாட்டீங்க. அதே மாதிரி allah தாலாவை மனசுல வச்ச ஒரு ஆள் எப்படி ராங் செய்யலும் ஏலா. அதே மாதிரி allah தாலா இந்த வசனத்துல சும்மா சொல்றான், ஏன் மனசுக்குள்ள நீங்க சில டைம்ல திக்ரு செய்யணும்? இந்த சில டைம்ல திக்ரு செய்யக்குள்ள அடுத்த ஆட்களுக்கு விளங்கும், இவர் ஒரே திக்ரு செஞ்சு கொண்டிருக்கிறாரு, ரெண்டு ரெண்டு இடத்துல பேசுவாரு, மூணாவது நாள் மாஷா allah நீங்க திக்ரு செய்யறத குறைச்சல் இல்லையே செல்லக்குள்ள ஒரு வித்தியாசமான பெருமை வரும். அப்படி பெருமை வாரத்துக்கு நீங்க பயந்தா மனசுக்குள்ள செஞ்சு கொடுங்க. எவ்வளவு அழகான வழிகாட்டல். ஸோ திக்ரு செய்யறதால உங்களோட கேர்லெஸ்ஸை இல்லாம கொள்ளுங்க. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், அல்லாஹு தாலாவை பயப்படுற ஃபீலிங் இருக்கு தானே, அந்த ஃபீலிங் எங்களோட உள்ளத்துல நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். எப்படி? இன்ன ஃபீ தாலிக லஆயா லிமன் காஃப அதாபல் ஆஹிரா. உண்மையிலே அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லக்கொள்ள, குர்ஆன்ல சொல்லக்கொள்ள, ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் தாலா சொல்லக்கொள்ள, மறுமை நாளை பயப்படுற ஆக்களுக்கு அதுல ஒரு அத்தாட்சி ஒன்று இருக்குது. அத்தாட்சினா உங்களுக்கு அதாவது ஒரு விட்னஸ், உங்களுக்கு நீங்க பார்த்துக்கொள்ளணும். என்ன? ذَلِكَ يَوْمٌ مَجْمُوعٌ النَّاسِ, அந்த டைம்ல மனிதர்கள் எல்லாரும் ஒன்று சேர்க்கப்படுவாங்க. ரைட்? வதாலிக யௌம் மஷ்ஹூத், அந்த நாளையில எல்லாரும் allah தாலாவுக்கு முன்னுக்கு கொண்டு வரப்படுவாங்க. உண்மையில இந்த எண்ணம் என்ன மனசுக்குள்ள இருந்தா, இப்ப இந்த உலகத்துல பாவம் செய்யற எல்லாரையும் எங்களுக்கு பனிஷ் பண்ண இல்லை. உண்மையிலே பாவம் செய்யற எல்லாரையும் பனிஷ் பண்ணன்னு சொன்னா நாங்க எல்லாரும் குருடனாகவும் செவுடனாகவும் நாக்கு வெட்டப்பட்டும் கையோடைஞ்சும் காலோடைஞ்சும் தான் நிற்போம். ஏன்னா மோசமான விஷயங்களை பார்க்கறத கண்ணை பிடிங்கினா, மோசமான விஷயங்களை கேட்கறது அல்லா தலா காதை செவுடாக்கினா, மோசமான விஷயத்தை பேசுறதெல்லாம் நாக்கெடுத்தா, ஸோ இந்த தண்டனை இங்கே இல்லை. allah தாலா ரஹ்மான், காஃபிருக்கும் உதவி செய்வான், முஸ்லிமுக்கும் முஃமினுக்கும் உதவி செய்வான். ஸோ இது தண்டனைக்குரிய உலகம் அல்ல. இப்போ தண்டனை நீங்க பயப்படணும் எங்க? மறுமையில். அப்ப அந்த பயத்தை மனசுக்குள்ள வச்சுக்கொண்ட ஒரு ஆள் எப்படி கேர்லெஸ்ஸா இருக்கலும்? இருக்கலாம். அதே மாதிரி நாங்க சொர்க்கம் போறதுக்கு எங்களோட ஆசை எங்களை நன்மை செய்ய என்கரேஜ் பண்ற மாதிரி நரகம் போகப்படாதுன்ற பயம் எங்களை தீமை செய்ய விடாது. ஸோ பயம் கேர்லெஸ் இல்லாம. அப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி allah தாலாவை பார்க்க வெக்கப்படுற ஒரு ஆள் எப்படி பாவம் செய்யணும்? எனவே வெட்கம் கேர்லெஸ் இல்லாமாக்கும். அதுக்கு எங்களுக்கு உள்ளத்துல ஒரு வகையான பயம் வேணும். மூணாவது, அல் குர்ஆனை அதிகம் ஓதுறது. யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅத்கும் மவ்இதத்தும் மின் ரப்பிக்கும். allah தாலாவிடத்திலிருந்து மனிதர்களே உங்களுக்கு நல்லோர் உபதேசம், அட்வைஸ், கைட்லைன்ஸ் வந்திருக்குது. ஒரு ஷிஃபா, ஒரு மெடிசின் உங்களுக்கு வந்திருக்குது. லிமா ஃபி சுதூரி, உங்களோட உள்ளங்கள்ல உள்ள நோய்களுக்கான மெடிசின். வ ஹுதா வ ரஹ்மா, ஒரு நேர் வழிகாட்டி. ஹுதா வ ரஹ்மா, ஒரு அருள். லில் முஃமினின், முஃமின்களுக்கான ரஹ்மா, நேர்வழி, உள்ளங்கள்ல உள்ள நோய்களுக்கான மெடிசின். அதே மாதிரி கைட்லைன்ஸ், நல்ல உபதேசம். அப்ப அல் குர்ஆனோட தொடர்பா இருக்கிற ஒரு ஆள் பிழை செய்யலுமா? இல்லை. அப்ப அல் குர்ஆன் அடிக்கடி ஓதினா நாங்க என்ன செய்யணும்? கேர்லெஸ்லேருந்து விடுபடணும். உண்மையிலே வாழ்க்கையில எவ்வளோ விஷயத்துக்கு அல் குர்ஆன் வந்து எங்களை கைட் பண்ணுது. நல்ல மனுஷனா வாழ்றதுக்கு, தீமை செய்யாம இருக்குது, இப்படி நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். இப்படிப்பட்ட அல் குர்ஆன் ஜஸ்ட் இந்த கேர்லெஸ்ஸுக்கு ஒரு மருந்து தராதா? தரும். அதே மாதிரி இந்த அல் குர்ஆன் எங்களோட உடலுக்கு நிறைய விஷயங்கள் அல் குர்ஆன் சொல்லுது. நாங்கள் அதை சில விஷயங்களை ஃபாலோ பண்ண எங்களோட உடலுக்கு கூட அதால எங்களுக்கு நல்ல ராஹா கிடைக்கும். அதே மாதிரி உள்ளத்துக்கும் இந்த அல் குர்ஆன் வந்து ஒரு என்ன சொல்றது, மெடிசினாக இருக்கும். அதே மாதிரி நாலாவது விஷயம் இந்த அல் குர்ஆன் சிகிச்சை தான், கியூர் பண்ணுற மெத்தட். allah தாலா ஒருத்தர் நான் மிச்சமே ஹம்பிளாக ரிக்வஸ்ட் பண்ணணும், துஆ கேட்கணும். allah தாலா சொல்கிறான், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. allah தாலாவை பற்றி ஒரு அடியான் என்னை பற்றி கேட்டா, allah தாலா சொல்றான், என்னை பற்றி ஒரு அடியான் கேட்டா ஃபஇன்னி கரீப், நீங்க சொல்லுங்க நான் மிச்சம், சொல்லுங்கன்னு கூட allah சொல்லல, ஃபஇன்னி கரீப், நான் மிச்சம் அவனுக்கு நெருக்கமாயிருக்கிறேன். உஜீபு தாவத்த தாஇ இதா தஆனி, அவன் என்னை கூப்பிட்டா, அவன் எனக்கிட்ட கேட்டா அவன் கேள்விக்கு நான் பதில் கொடுக்கிறேன், இல்லாட்டி நான் அவனுக்கு என்ன சொல்றேன், அந்த கேட்ட விஷயத்தை நான் கொடுக்கிறேன். ஃபல்யஸ்தஜீபு லீ வல்யுமினு பி, அவங்க எனக்கிட்டே கேட்கணும், என்னையே நம்பணும். லஅல்லஹும் யர்ஷுதுன், அவங்க நேர் வழிக்கு போறேன்னு சொன்னா, கிளியர் பாத்துக்கு அவங்க போகணும்னு சொன்னா அவங்க என்னையே தான் நம்பணும், எனக்கிட்ட தான் கேட்கணும். அல்லாஹ் தஆலா சொல்ற வர விஷயம் என்னன்னு சொன்னா, பணிவுள்ள ஒரு மனுஷன்ட்ட பெருமை இருக்காது. பெருமை இல்லாத மனுஷன்கிட்ட கேர்லெஸ் இருக்காது. இன்றைக்கு நாங்க பெருமைப்படுறதுக்கு காரணம் கேர்லெஸ். ஸோ ஹம்பிள்னஸ் எனக்கிட்ட வர வச்சா எனக்கிட்ட பெருமை இருக்காது. பெருமை நான் இல்லாம சொன்னா கேர்லெஸ் இருக்காது. எனவே allah தாலாட்ட பதில் பெற்ற மனிதர்கள், இப்ப நான் கேட்கிற சில விஷயங்களை allah தாலா எங்களுக்கு தந்தான்னு சொன்னா நாங்க இந்த உலகத்துல இருந்து மிஸ் ஆகிறதுக்கு மோசமான வழிக்கு போற சான்ஸ் குறவு. சரியா? அதே மாதிரி allah தாலா எங்களோட இருந்தா, allah தாலா எங்கள்கிட்ட அருகில இருந்தா, பக்கத்துல இருந்தா கேர்லெஸும் இல்லாம போகும். அதோட நாலாவது இந்த சிகிச்சை முறை தான் நாங்க மிச்சமே மௌத்தை பத்தி நினைச்சு கொள்ளணும். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரும் ஒரு நாளைக்கு மரணிக்கும், மௌத்தாகும். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நாளை மறுமையில த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல உங்களோட எல்லாத்துக்கும் உரிய ரிவார்ட் கிடைக்கும். அப்ப இந்த கேர்லெஸ் என்ன செய்யும்? மரணத்தை மறக்கடிக்கும், இல்லாம மரணத்தை நினைக்க கூடாது. ஆனா மரணம் பற்றி ஒரு ஆள் யோசிக்கிறார்னு சொன்னா, மௌத்தை பத்தி ஒரு ஆள் யோசிக்கிறார்னு சொன்னா, அந்த மௌத்தை பத்திய நினைப்புக்கு தானே கேர்லெஸை மறக்கடிக்கும். ஸோ நாங்க கேர்லெஸை இல்லாம கொடுத்தா அடிக்கடி மௌத்துக்கு நாங்க மௌத்தை பத்தி நினைச்சு கொள்ளணும். அதே மாதிரி இந்த மௌத்தை பத்திய நினைவு ஒன்றே போதும், எங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் சரியாயிரும். அதே மாதிரி இந்த மரணம் பற்றிய நினைவு இல்லாட்டி இந்த மௌத்தை பற்றிய நினைக்கிறதான் அடுத்த வாழ்க்கைக்கு எங்களை வழிகாட்டும். அது என்ன? وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ, நாளை மறுமையில உங்களோட செயல்களுக்கான உங்களோட வேலைகளுக்கான எல்லா ரிவார்ட்ஸும் அங்க கிடைக்கும்னு சொல்ல கொள்ள இந்த மௌத்தை பற்றிய நினைவு எங்களுக்கு காட்டிருக்கும். நான் செஞ்சது எல்லாத்துக்கும் அங்கே கிடைக்கும். எங்களை பாசிட்ட அம்பானிக்கு கிடைக்கும்ன்ற நலவோ கெட்ட விஷயமோ அங்க வந்து கிடைக்கும். அதே மாதிரி அல் குர்ஆன் சிகிச்சை ஆறாவது தான் இந்த உலக வாழ்க்கையோட ஃபேக்டை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். இந்த உலகத்தை பற்றி நாங்கள் எப்படி கனவு கண்டிக்கிறோம்? ஆனால் அல் குர்ஆன் சொல்றான், ஒரு இடத்துல சொல்றான், இந்த நாங்கள் எங்களோட சாப்பாட்டில் வந்து மேய்க்குமே கொசு, அந்த கொசுவோட ஒரு விங்குக்கு சமம், அந்த கொசுவோட இறக்கைக்கு சமம் இந்த உலகம். allah தஆலா இங்க சொல்றான், யஅலமு அன்னமல் ஹயாத்து துன்யா லஅபு வ லஹ்வு வ ஸீனத்து வ தஃபாகுரும் பைனக்கும் வ தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத்.
இந்த உலக வாழ்க்கை என்னன்னு சொன்னா லைஃப், விளையாட்டு, வல்லஹ் கேளிக்கை, ஜாலி எடுக்கிற, ஃபன் எடுக்கிற, ஆத்தல் எடுக்கிற, வசீனா அலங்காரம், கம்ஃபர்டபுள் லைஃப், சும்மா அடோன்மெண்ட், வதஃபாஹுரும் பைனக்கும், உங்களுக்குள்ளே நீங்க பெருமை அடிச்சு கொள்ற. எனக்கு தெரியுமா, 3 வாகனம் இருக்குது, 4 காணி இருக்குது ஸ்ரீலங்கால, 10 15 ஊடு இருக்குது, பெருமை அடிக்கிற. வதகாசுரும் ஃபில் அம்வால், சொத்து செல்வங்களை சேர்த்து கொள்ற. வல் அவுலா, புள்ள குட்டிகளை பெற்றுக் கொள்ற. இதுதான் உலகம். இந்த உலகத்தை வச்சுட்டு தான் நாங்கள் பீத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த உலகத்தை பற்றிய ஃபேக்டை விளங்கினா கேர்லெஸ் எங்களை லீட் பண்ணாது. வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். allah தஆலா கடைசியில் சொல்றான், இந்த உலக வாழ்க்கை இருக்குதே உங்களை ஏமாற்ற ஒரு சொற்ப சுகம், ஒரு என்ன சொல்றது சுகம்னு சொன்னா ஒரு எங்களுக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம், சின்ன ஒரு சந்தோஷம் தான் இந்த உலகம். இதை பத்தி விளங்கி கொண்டா எங்கட கேர்லெஸ். எனவே இந்த மனுஷன் ஓடுறதும் தேடுறதும் ஆடுறதும் பாடுறதும் ஒண்ணுமே இல்லாத, பெர்மனன்ட் இல்லாத, அர்த்தம் இல்லாத இந்த உலகத்துக்கு தான். அதே மாதிரி என் லைஃப், அதில் உள்ள போராட்டம், நான் எத்தனை பேரோட சண்டை பிடிக்கிறேன், இதுக்காக சாகுறேன், நிக்க டைம் இல்லாம ஓடுறேன், இதெல்லாம் வந்து இந்த சொற்ப வாழ்க்காதன். இப்ப நாங்க பார்ப்போம், இந்த கேர்லெஸ் இருக்குது, இந்த கேர்லெஸ்ஸே நாங்க கேர்லெஸ் அவுட் ஆகணும். அதுதான் இந்த எங்களோட செஷன் சுருக்கம். கேர்லெஸ்ஸை நாங்க கணக்கெடுக்கல, அந்த கேர்லெஸ் எவ்வளவு மோசமான விஷயம்னு சொல்லி பார்க்குறேன்னா உண்மையிலே அந்த கேர்லெஸ்ஸே நாங்கள் கணக்கெடுக்காதாங்க. அதனால தான் இவ்வளவு விஷயம் எங்களுக்கு லைஃப்ல மிஸ் ஆயிருக்கும். எனவே allah தாலா என்னையும் உங்களையும் கேர்லெஸ் இல்லாத ஆக்களை இந்த உலகத்துல வாழ வச்சு, அந்த கேர்லெஸ்ஸா இருந்தாக்களுக்கு கிடைக்கிற தன்மை, இந்த தீமைகளை allah தாலா எனக்கும் உங்களுக்கும் தராம இருக்கட்டும். அதே மாதிரி எங்களோட குடும்பங்களுக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களோட சந்ததிகளுக்கும் எங்களோட சமூகத்துக்கும் allah தாலா அந்த தண்டனையிலிருந்து பாதுகாத்து கேர்லெஸ்ஸான லைஃப்பை வாழாத ஒரு அழகான வாழ்க்கை allah தாலா கொடுக்கணும்னு கேட்டு இந்த செஷனை முடிச்சுக்கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أشهد أن محمدا رسول الله.